வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகுகாலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, குளிகை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து, கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி ஒன்று வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் சுவாதி. யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி. மேஷராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எடுக்கும் முடிவுகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். லட்சியத்தையும் மேம்படுத்துவீர்கள். பெருமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி நன்மையான நாள். பரணி நல்ல முடிவுகள் கிடைக்கும். கிருத்திகை சந்தர்ப்பங்கள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, மேலதிகாரிகளின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். வழக்குகளில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். உத்தியோகத்தில் அனுகூலமான நிலை ஏற்படும். பொருள் வரவுகள் மேலோங்கும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். போட்டி பொறாமைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை நெருக்கம் உண்டாகும். ரோஹிணி அனுகூலங்கள் ஏற்படும். மிருகசிரீஷம் ஆர்வமான நாள். மிதுனராசி நேயர்களை, குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். பூர்வீக சொத்துக்களில் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். லட்சியத்தையும் மேம்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் கௌரவங்கள் கூடும். திருவாதிரை ஆர்வமான நாள். புனர்பூசம் நினைத்தது நிறைவேறும். கடகராசி நேயர்களே, இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். நிம்மதியான நிலை ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பணியில் முக்கியமான நிலை ஏற்படும். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்து கொள்வது நல்லது. மாற்றங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் கவலைகள் தீரும். பூசம் அனுபவங்கள் உண்டாகும். ஆயில்யம் நிதானம் தேவை. சிம்ம ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. நல்விதமான தன்னம்பிக்கை ஏற்படும்.
கவனமாக செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் கடமைகள் கூடும். பூரம் அலைச்சல்கள் அதிகமாகும். உத்திரம் நிதானம் தேவை. கன்னிராசி நேயர்களை சுற்றி உள்ளவர்களினால் மாற்றங்கள் ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கை கூடும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். எதிர்பாராத அலைச்சல்கள் அதிகமாகும். வழக்கு விஷயங்களில் சாதகமான நிலை ஏற்படும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் மாற்றங்கள் ஏற்படும். ஹஸ்தம் உடல் அசதிகள் உண்டாகும். சித்திரை யோசித்து செயல்படவும். துலாம் ராசி நேயர்களே, பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. பணியில் யோசித்து செயல்படவும். மனதில் மாற்றங்கள் உண்டாகும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். திடீர் செலவுகளினால் சேமிப்புகள் அதிகமாகும். உடன் இருப்பவர்களை பற்றிய நெருக்கம் ஏற்படும். மற்றவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். சித்திரை பொறுமையுடன் செயல்படவும். சுவாதி கௌரவங்கள் கூடும். விசாகம் ஆதரவுகள் அதிகமாகும். விருச்சிகராசி நேயர்களே, மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கையும் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் உடல் அசதிகள் உண்டாகும். அனுஷம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. கேட்டை நிம்மதி கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. மனதிற்கு பிடித்தவர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். வணிகம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். பொருள் வரவுகளின் மூலம் நிம்மதி கிடைக்கும். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மூலம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பூராடம் சிந்தனைகள் அதிகமாகும். உத்ராடம் நிம்மதியான நாள். மகர ராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் நடைபெறுவதற்கு சில தடைகள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் நிம்மதியான நிலை உருவாகும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். சொந்த பந்தங்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். நினைத்த காரியம் நிறைவேறும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்ராடம் நிம்மதி கிடைக்கும். திருவோணம் வளமான நாள். அவிட்டம் நிதானம் தேவை.
கும்பராசி நேயர்களே, பொருள் வரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் செலவுகள் வந்து நீங்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். மற்ற ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். குழந்தைகளின் வருங்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். யோசித்து செயல்படவும். தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் செலவுகள் கூடும். சதயம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பூரட்டாதி நினைத்தது நிறைவேறும். மீன ராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். கடமைகள் மேலோங்கும். ஆதாயங்கள் அதிகமாகும். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சிகள் கூடும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். சொந்த பந்தங்களின் மூலம் ஆதரவான நிலை கிடைக்கும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். சுபிட்சங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். பூரட்டாதி நிம்மதி கிடைக்கும். உத்திரட்டாதி கௌரவங்கள் மேலோங்கும். ரேவதி தடைகள் விலகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
பாரம்பரிய வேதம் அஸ்ட்ரோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.